அரசு மருத்துவமனைகளில் மகப்பேறு எண்ணிக்கையை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது என்று மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னை ராயப்பேட்டையில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் மகப்பேறு இறப்பு விகிதத்தை குறைப்பதற்கான பயிலரங்கம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன், மக்கள் நல்வாழ்வுத்துறை செயலாளர் சுப்ரியா சாஹூ ஆகியோர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் மா. சுப்பிரமணியன், தமிழ்நாட்டில் மகப்பேறு மரண விகிதம் பூஜ்ஜியத்தை எட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது என்று தெரிவித்தார். மேலும் அரசு மருத்துவமனைகளில் மகப்பேறு எண்ணிக்கையை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார்.
இந்த மகப்பேறு மரண விகிதம், சிசு மரண விகிதம் போன்றவற்றை மிகப்பெரிய அளவில் குறைப்பதற்குரிய நடவடிக்கைகள் தொடர்ந்து எடுக்கப்பட்டு வருகிறது. அரசு மருத்துவமனைகளில் மகப்பேறு என்கின்ற வகையில் அந்த எண்ணிக்கையை அதிகரிக்க வேண்டியது என்பது நம் அனைவருடைய கடமை. நம்முடைய மருத்துவ கட்டமைப்பை உயர்த்துவது, தரமான மருத்துவ சிகிச்சையை அளிப்பது, இங்கே அரசு மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டு மகப்பேறுக்கு பிறகு செல்கிற தாய்மார்கள் நூறு சதவிகிதம் நலமுடன் இருக்கிறார்கள் என்கின்ற எண்ணத்தை உறுதிப்படுத்துவது, இந்த மாதிரியான விஷயங்களை நாம் நூறு சதவிகிதம் செய்தாலே நூறு சதவிகிதம் தாய்மார்கள் நம்முடைய அரசு மருத்துவமனைகளை நோக்கியே வருவார்கள் என்பதில் யாருக்கும் மாறுபட்ட கருத்து இருக்க முடியாது.